யாழ்ப்பாணம் நாரந்தனையை பிறப்பிடமாகவும் கொழும்பு, இத்தாலி, Napoli ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட வீரகத்தி குமரகுருபரன் அவர்கள் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான வீரகத்தி முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்றவர்களான அந்தோணி பவுலினம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெம்மா அவர்களின் ஆருயிர் கணவரும், ஜீவநாத், ஜீவிதன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலஞ்சென்றவர்களான மகேஸ்வரி, நாகமுத்து, சண்முகலிங்கம், ராஜேஸ்வரி மற்றும் அருளானந்த சிவம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலஞ்சென்ற சரவணபவன் மற்றும் சிவபாக்கியம், ஈஸ்வரி, காலஞ்சென்றவர்களான சண்முகலிங்கம், ஜெட்ரூட், ஜேம்ஸ் மற்றும் சிசிலியா, காலஞ்சென்ற சேவியர் மற்றும் ரீட்டா, மொரின் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலஞ்சென்றவர்களான சுப்பிரமணியம், மொனிகா மற்றும் புலேந்திர ராஜா, ரொட்னி ஆகியோரின் சகலனும், யாழினி, கமலினி, வாசுகி, செரோன், சஞ்சீவன், குயின்ரஸ், றெஜி ஆகியோரின் சித்தப்பாவும், மலர்வொளி, மங்கை, ரஞ்சித், விஜித், ஜெயா, சுஜித் ஆகியோரின் மாமாவும் ஆவார். அன்னாரின் பூத உடல் பார்வைக்காக இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் ஐந்து மணி வரை அசியண்டா ஹாஸ்பிட்டலியரா இத்தாலி எனுமிடத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டு அன்னாரின் இறுதி ஆராதனை இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பத்து மணியளவில் பசிலிகா டெல்லோ ஸ்பிரிட்டோ சாண்டோ இத்தாலி எனுமிடத்தில் இறுதி ஆராதனை நிகழ்வுகள் இடம்பெற்று இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு மணியளவில் சலாடில் கொமியட்டோ செமெட்டரியோ டி Napoli இத்தாலி எனுமிடத்தில் அன்னாரின் பூதவுடல் நல்லடக்கம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு சகலன் ராஜா மூன்று ஒன்பது மூன்று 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 நான்கு ஒன்று எட்டு மூன்று ஒன்பது ஏழு ஆறு, மனைவி ஜெம்மா மூன்று ஒன்பது மூன்று மூன்று ஒன்று மூன்று இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு இரண்டு, மைத்துனி மொரின் மூன்று ஒன்பது மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு நான்கு ஒன்று ஆறு எட்டு ஏழு, பெறாமகள் கமலினி நான்கு நான்கு ஏழு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு ஐந்து ஒன்பது இரண்டு மூன்று ஐந்து.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.